Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் சிக்கன் சால்னா பரோட்டாவோட பெஸ்ட் காம்பினேஷன் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். சிக்கன் சால்னாவுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 3 இல்லைன்னா 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு இருக்கும். அதோட 2-3 பச்சை மிளகாவை உடச்சி போட்டு வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி வெள்ளைப்பூண்டு நல்லா தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டை விட இந்த மாதிரி தட்டி போடும்போது உங்களுக்கு சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். சால்னாவுக்கு கொஞ்சமாக முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதே நேரத்தில் இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணமும் நல்லா போட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்ல நிறம் மாறி வந்திருக்கும். வெங்காயத்தோட நிறம் மாறி இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போன பிறகு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து மறுபடியும் 4-5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி அரை வேக்காடுக்கு மேலே நல்லா வதங்கினோன்னே அரை கிலோ கோழியை வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி 4-5 தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கோழி துண்டுகளை சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கோழி வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கணும். 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி துண்டுகள் வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கியிருக்கும். அதுக்கு பிறகு அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்னாவுக்கு கண்டிப்பாக புதினா சேர்க்கணும். புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூளையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருட்கள்லாம் சிக்கனில் நல்லா பெரண்டு நல்லா சுருள வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்ட பிறகு மூடியை போட்டு மறுபடியும் 4-5 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். அப்போ தான் மசாலாலாம் சிக்கன் உள்ளுக்கு இறங்கி நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அதுக்குள்ளே இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 8லேருந்து 10 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை அரை மணி நேரத்துக்கு முதல்ல சுடுதண்ணியில் ஊற வச்சிருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க.
1/4 கப்புக்கும் குறைவாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. சால்னாவுக்கு கண்டிப்பாக கல்பாசி சேர்க்கணும். நான் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்பாசியும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், சிக்கனும் நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. 5-6 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்த பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சால்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும், இன்னும் அதிகமாக தண்ணி சேர்க்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு வெயிட்டையும் போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு சவுண்டு வெந்தால் சரியாக இருக்கும். சிக்கன் ஏற்கனவே நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு, அதனால ஒரு சவுண்ட் விட்டால் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சவுண்டும் வந்துருச்சு, ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். திறந்தோடனே நல்லா கம கமன்னு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே சிக்கன் சால்னா வந்து ரொம்ப பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். பரோட்டா சால்னா சாப்பிடணுன்னா ஹோட்டலுக்கு தான் போகணுன்ற அவசியம் இல்லை, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கை நிறைய பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் தூவிட்டு பரிமாறிடலாம். இந்த சிக்கன் சால்னாவை போன வியாழக்கிழமை செஞ்சேன். என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, என் கடைசி மகளோட பர்த்டே. அவங்களுக்கு விருப்பமானது பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும். இந்த சிக்கன் சால்னாவை நல்லா பரோட்டாவில் ஊற்றி நல்லா ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த பரோட்டா சிக்கன் சால்னா செஞ்சேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட சிக்கன் சால்னாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஸ்டைல் ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.